வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கான ஒரு அருமையான படைப்பு. கோவை மாவட்டம் பேரூர் ரோடு, பச்சாபாளையம், கோவை கொண்டாட்டம் தீத்திப்பாளையம் ரோடு, மிக பிரம்மாண்டமான ஹைடெக் சிட்டி லேஅவுட்டில் 5.5 சென்ட் வடக்கு பார்த்த சைட் விற்பனைக்கு வந்துள்ளது. 40 அடி அகலம், நீளம் 60 அடி. இதன் விலை 6 லட்சம் மட்டுமே. அருகில் ரிங் ரோடு வருவதால், வேலை நடந்து கொண்டிருப்பதால் பல பல மடங்கு சில மாதங்களில் ஏறலாம். ஆகவே விரைவாக காணுங்கள், வாங்குங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.
நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே, நான் நிகழ்வதுவா கடந்ததுவா பதில் மொழியே. உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை தண்ணீர் கமலம் தானா முகம் காட்.